கண்களை ஆரோக்கியமாக வைத்து கொள்ளக்கூடிய உணவுகள் என்ன அப்படிங்கிறதை பற்றி தான் பார்க்கிறோம். சமீப காலங்களில் குறிப்பாக கோவிட் பெருந்தொற்று ஏற்பட்ட பிறகு, லாக்டவுன்னு சொல்லக்கூடிய ஊரடங்கு அமுல்படுத்தப்பட்ட பிறகு நம்மில் நிறைய பேர் மொபைல் ஃபோன், தொலைக்காட்சி, டேபுன்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அடிமையாகிவிட்டதை நம்ம பார்க்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபதாம் வருடத்திற்கு முன்பு கண்ணோய்களுடைய தாக்கமோ, இருபத்தி மூன்றுக்கு பிறகு கண்ணோய்களுடைய தாக்கமோ அப்படிங்கிற ஒரு பட்டியல், ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து நம்ம பார்த்தோம்னா, குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை அனைவருமே மிகப்பெரிய சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். குழந்தைகளோட கண் நல்லா இருக்கணும். இன்னைக்கு என்னுடைய கணவருடைய வேலையே பத்து பன்னிரெண்டு மணி நேரம் கணினி திரைகளை, கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனை பார்க்கறது தான் வேலை. அது இல்லாமல் மொபைல் ஃபோனை வேற டெய்லி மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பார்க்குறாங்க, டிவி பார்க்குறாங்க. ஸ்க்ரீன் டைம் அதிகமாயிட்டே போகுது சார், கண்ணு கெட்டு போயிருமோன்னு பயம் இருக்குது, என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி சின்ன சின்ன உணவுகளில் கொண்டு வரக்கூடிய மாற்றம். சாமை, தினை, குதிரைவாலி, சிகப்பு அரிசி, பச்சை பயிறு, குடம்புளி, பால், கேழ்வரகு, மஞ்சள், நல்லெண்ணெய், இந்த உணவுகளில் கான்ஷியஸாக இதெல்லாம் நம்ம உணவில் சேர்க்க ஆரம்பித்தாலே நம்முடைய கண் ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்கலாம்.
DR.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.